பொட்டுலாம் இல்லையடா தம்பி. சிவப்பு பொட்டு வச்சா தானே விற்க வைப்பாங்க. சரியான மூலடா உங்களுக்கு. மஞ்சள் சிவப்பு வச்சாதான்
ஸோ நண்பா எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெரிய தள்ளப்பாடி என்ற ஒரு கிராமத்தில் தான் இருக்கோம். பொங்கலை முன்னிட்டு பிவிபி பிரதர்ஸ் நடத்தக்கூடிய 20K tournament. So first round யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவிந்தாபுரம் விசஸ் பெரிய தள்ளப்பாடி 5 ஓவர் கொண்ட மேட்ச் இது. ஸோ டாஸ் வின் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய தள்ளப்பாடி. அவங்க வந்து பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. So first over first ball Ramki போட வந்திருக்காரு. ஃபஸ்ட் பாலு ஒரு டாஸ் பாலு விக்கெட்டுங்க. ஃபஸ்ட்டு பாலு விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க கோவிந்தாபுரம். ஸோ 2 பால் முடிஞ்சுச்சு, 2 சிங்கிள் அடிச்சிருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா அனீஷ் இருக்கார். ஸோ ஆஃப் சைடில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்கார் பசுபதி. Good fielding. ஒரு சிங்கிள் மட்டும். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா கருப்பு வந்திருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. கேட்சான வாய்ப்பு, நல்ல டேக்கனுங்க. விக்கெட். ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் இழக்கிறாங்க பெரிய Thallapadi. So next new batsman Prashanth வந்திருக்காரு. அதுவும் அடிச்சிருக்காரு. கேட்சிங்கான சான்ஸ். அவரே பார்த்தீங்கன்னா 2 கேட்ச் பிடிச்சிருக்காரு.
ஏய் கருப்பா, ஏய் கருப்பா,
வேலாயுத் Venkatachalam sorry. So batsman mind set பார்த்தீங்கன்னா இன்னும் 4 ஓவர் இருக்குது, அதுக்குள்ளேயே அவுட் ஆகிட்டுமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 3 ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாவது ஓவர் போகிறதுக்கு வந்து கிளி வந்திருக்காரு. Second over first ball. First ball பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்தால் சிங்கிளு. ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டு மட்டும்தான், ஸ்ட்ரைட்டு ஆஃப் சைடு.
வண்டி பின்னாடி பாரு தோட.
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே சிங்கிள் தான். அதேமாரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா சிங்கிள் 2D தான். பேக் சைடில் வந்து ரன் கிடையாது, ஒன்லி ஃப்ரண்ட்டு மட்டும்தான் ரன்னு. செகண்ட் பால் அகேன் ஒரு டிஃப்ரெண்ட் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பிஃபோராகவே வந்து விக்கெட்லாம் விட்டுட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சிங்கிளாகவே அடிச்சிருக்காங்க. ஸோ மூன்றாவது பந்து போல்டுங்க. மிடில் ஸ்டிக்காகவே வந்து தூக்கியிருக்காரு பவுலர் கிளி. ஸோ நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேன் வந்து சரவணன் இறங்கியிருக்காரு.
ஸோ 2 நாளாக பார்த்தீங்கன்னா கோல்டு, பேசுறது கொஞ்சம் கேட்கலன்னா மன்னிச்சிருங்க. ஸோ டிஃபன் மைண்ட் செட்டு தான். கீப்பரே போயிருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கிளே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பேட்ஸ்மேன் சொல்லியிருக்காரு. ஒரு சிங்கிள். அஞ்சாவது பால் அகேன் ஒரு டிஃபென்ஸு, பவுலரே போயிருக்காரு. அங்கே மிஸ்ஃபீல்டுங்க. ஸோ 2 ரன் புஷ் பண்ணிட்டாங்க. கிளைமேட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மோசமாக இருக்குது. ஸோ கிளியரன்ஸாக கொஞ்சம் தெரிலனா கொஞ்சம் பவர் கொஞ்சம் ஏற்றி பாருங்கள். So last ball off pitch ball தான். ஸோ ஒரு சிங்கிளுங்க, ஓவர். ஸோ 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 9 ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ தேர்ட் ஓவர் போட அகைன் பார்த்தீங்கன்னா ராம்கே வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் குட் ஷாட்டுங்க. என்னன்னே தெரில, மறைச்சிக்கிச்சு பில்டிங்கு. ஸோ இங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, விக்கெட் ஆகி வெளியேன்னு இருக்காங்க. சரவணன் ஒரு ரன் ஒரு விக்கெட்டுங்க. So second ball new batsman இறங்கியிருக்காரு, நேம் தெரில. ஸோ குட் ஷாட்டுங்க. முருகன் இருக்காருங்க, கையிலே போயிருக்கு. அகைன் பார்த்தீங்கன்னா விக்கெட்டு. ஸோ நிறைய விக்கெட் இழந்துட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இவரும் பார்த்தீங்கன்னா கிளி தான். இவர் பேரும் பார்த்தீங்கன்னா செல்லமாக கூப்பிட்றாங்க. நெக்ஸ்ட் பால் குட் ஷாட்டுங்க. சும்மா கிளிக் தான் பண்ணார், அங்கே போயிடுச்சு. வலுவாக அடிச்சிருந்தாவே சிக்ஸே போய் விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ரன் ஒரு wicket. So next ball again வாங்கி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இல்லைங்க, கேப்பில் போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி, ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி வருது இப்போதான். ஸோ அடுத்த பால் ஒரு எட்ஜிங்க, எட்ஜு பட்டு ஒரு சிங்கிள். மூணாவது ஓவருடைய கடைசி ஒரு பந்து ஒய்டுங்க. எக்ஸ்ட்ராவே போடாமல் இருந்தாங்க, ஒரு எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. ஸோ லாஸ்ட் பால் குட் ஷாட்டுங்க. ஆஃப் சைடில் ஃபீல்டர் இருக்கார். ஸோ இருந்தாலும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு சிங்கிள் ஓவர். ஸோ 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 17 ரன் அடிச்சிருக்காங்க. பாலோட ஒரு ரன் கம்மியாக இருக்குது. So fourth over first ball
போயிங்குது போயிங்குது.
சரியாக கனெக்ட் ஆகலைங்க. ஒரு அரைக்குழி பந்து தான் மிஸ் ஸோ ரொம்ப வருத்தப்படுறாரு பேட்ஸ்மேன். ஸோ ரெண்டாவது பந்து அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபெண்ட் டாட் பால். மூன்றாவது பந்து வாங்கி அடிச்சிருக்காருங்க. அங்கே பவுன்ஸ் ஆகிருக்கு. ஸோ இங்கே வந்து புஷ் பண்ணிட்டாங்க. குட் ரன்னிங்க. 2 ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ஸோ ஃபோர்த் பால் விக்கெட்டுங்க. ஒரு எட்ஜு விக்கெட். லாஸ்ட் 2 பந்து என்னவாக மாறும்? கொடி ஏற்றிருக்காருங்க. மூக்கு மேலே ராஜா. இல்லை, பவுலரே போனார், விட்டுட்டாரு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2 ரன் புஷ் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரே ஒரு பந்து இறங்கி ஒரு சுற்று சுற்றினார். அது மாட்டில் போர்டில் பட்டிருக்கு. ஒரு விக்கெட். விக்கெட்டோட முடிக்கிறாங்க கோவிந்தாபுரம். ஸோ 4 ஓவர் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ 9 விக்கெட் ஆகியிருக்காங்க. 21 ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ கடைசி ஓவர் அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரே ஒரு விக்கெட் தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காருங்க. ஃபீல்டர் இருக்கார் வெங்கடாஜலம். ஒரு good throw, single. So second ball straight to straight அடிச்சிருக்காங்க. அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு பவுண்ட்ரிங்க. ஃபர்ஸ்ட் பாலே வந்து 4ஓட ஸ்டார்ட் பண்ணுறாரு பழனி. ஸோ நெக்ஸ்ட் பால், இந்த பால் ஒய்டுங்க. So third ball edge wicket wicket. So fourth ball நல்லா ஏக்கர் லைனில் வந்தார். சும்மா அப்படியே தூக்கி போடுறாருங்க பவுலரு அசால்ட்டாக. அங்கே ஒரு குட் பேக்கப் வந்தார் ராம்கி. ஒரு சிங்கிள். ஸோ இந்த பால் இறங்கி போயிருக்காரு. வா, குட் ஷாட்டுங்க. அங்கே கையிலே போயிருக்கு. ஒரு சிங்கிள். கடைசி ஒரு பந்துங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட. அடிச்சிருக்காருங்க. அங்கே ஒரு கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க. ஃபீல்டர் மின்ன வந்துட்டாரு. பவுண்ட்ரிங்க. கடைசி பால் பழனி பவுண்ட்ரியோட முடிக்கிறாரு. ஸோ இந்த ஓவரில் பார்த்தீங்கன்னா நிறைய ரன் வந்துருச்சுங்க. ஸோ 33 ரன் அடிச்சிருக்காங்க Thallapadi. 34 target for Govindapuram. Second half start ஆயிடுச்சு. கோவிந்தாபுரத்தில் வந்து 2 பேட்ஸ்மேன் இறங்கிட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா தமிழ் இருக்கார். நான் ஸ்ட்ரைக்கில் வந்து பசுபதி. ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்கு வந்து கருப்பு வந்திருக்காரு. First over first ball எப்படி வந்தாலும் வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் அடிக்க பார்க்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் வந்து ரொம்ப கிட்ட. ஸோ லைட்டாக கனெக்டாகவே வெளியே போய் விழுந்துரும். ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா பசுபதி வந்திருக்காரு. ஸோ ரெண்டாவது பால் அகேன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரைட் போயிருக்கு. ஒரு குட் ஃபீல்டிங். அகேன் பார்த்தீங்கன்னா ஒரு single. So third ball very good பவுலிங்க. சும்மா சிம்பிளாக தூக்கி போட்டார் கருப்பு. ஒரு விக்கெட்டுங்க, bowled. So next new batsman Venkatachalam இறங்கிட்டு இருக்காரு.
கட் பண்ணு கட்.
ஸோ நாலாவது பால் குட்டுங்க. நல்லா சிங்கிள் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டார். அங்கே பழனி இருக்கார். அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு இங்கே புஷ் பண்ணிட்டாங்க. இல்லைங்க, இங்கே ஒரு 2 ரன்கள். ஃபிஃப்த் பால் ஒரு வைடுங்க. ஸோ ஃபிஃப்த் பால் leg side பால் அப்படியே சல்லமாக தட்டி விட்டு போயிட்டு இருக்காரு. கீப்பரே ஓட்டு இருக்காரு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் இல்லைங்க, ஒரு ஓவர் த்ரோ. 2 ரன்னுங்க, எக்ஸ்ட்ரா ஒரு ரன்னு. ஸோ கடைசி ஒரு பால் சிங்கிளுங்க. பேக் சைடில் வந்தால் சிங்கிள் தான், ஓவர். ஸோ 8 ரன் அடிச்சிருக்காங்க கோவிந்தாபுரம் ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பார்த்தீங்கன்னா. So second over first ball போகிறதுக்கு வந்து கிளி வந்திருக்காரு. அடிச்சிருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ இல்லைங்க, ஒரு கணிச்சு வரல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2 ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ரெண்டாவது பால் ஸோ சிங்கிள்ங்க. தேர்ட் பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு. 6 6 ஃபஸ்ட்டு 6 அடிக்கிறாங்க கோவிந்தாபுரம். ஸோ நெக்ஸ்ட் பால் அகைன் அடிச்சிருக்காரு ஸ்ட்ரெயிட்டாக
போயிட்டு வா. ம்
ஒரு சிங்கிள்.
சரி வா வா.
அஞ்சாவது பால்
ம்
வெரி குட் ஷாட்டுங்க, ஒரு ஹெலிகாப்டர் ஷாட் அடிச்சிருக்காரு. வேலாயுதம்னே வருது. வெங்கடாஜலம்
வீடியோ எடுத்து
குட் ஷாட்டுங்க, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நெக்ஸ்ட் பால் அகெயின் அடிச்சிருக்காரு. அகெயின் சிக்ஸுங்க, தொடர்ந்து 2 சிக்ஸ் அடிச்சிருக்காரு வெங்கடாஜலம். ஓவர். ஸோ 30 ரன் அடிச்சிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா 4 ரன் அடிக்கணும். இன்னும் 3 ஓவர் இருக்குது. ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா கருப்பு வந்திருக்காரு, அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு அதில் வெளியே போதான். ஸோ 6ங்க. மேட்ச் வின் பை கோவிந்தாபுரம். ஒரே ஒரு 4 பால் முடிச்சிட்டாங்க மேட்ச்சு.
கமெண்ட் பண்ணுறோம்பா போட்டா ஹெலிகாப்டர் ஷர்ட்டுக்கு.
ஸோ நெக்ஸ்ட் மேட்ச் பார்க்கலாம்.